மத நம்பிக்கை என்பது, சாதி நம்பிக்கை என்பது அவரவர் தனிப்பட்ட விஷயம் அப்படின்னு நம்ம வந்து அது தனிப்பட்ட சுதந்திரம், அதில் நம்ம தலையிடக்கூடாது. அப்படிங்கும்போது இப்போ மத நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு இப்போ இந்து மதத்துலலாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லிட்டு ஒரு தோஷம் இருந்துச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு கல்யாணமே நடக்கிறதில்ல. பெரும்பாலும் செவ்வாய் தோஷம் இருந்துச்சுனாலே அவங்களுக்கு கல்யாணமே நடக்கிறதில்ல பெரும்பாலும். அப்போது ஒரு மத நம்பிக்கை அப்படிங்கிற பேரில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க? இது வரைக்கும் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கல்யாணம் ஆகாமலே செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த காலத்துலேயே, அதாவது இப்போ நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த காலத்துலேயே செவ்வாய் தோஷங்கிற பேரில் நிறைய பேர் கல்யாணம் ஆகாமலே இருக்காங்க, பெண்களும் ஆண்களும். அதனால் எல்லா ரெண்டு பேருமே பாதிக்கப்படுறாங்க. அப்படின்னா கடந்த காலங்களில் எவ்வளோ தீவிரமாக இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இந்த மாதிரி ஜாதகங்கள், ஜாதக பொருத்தம், அதை வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம் மாதிரி பயமுறுத்தி வச்சு, பயமுறுத்தி நீ ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும், அதை அந்த ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்கோ அதன்படி தான் நீ பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு இந்த ஜாதகத்தை காட்டி பயமுறுத்துறது. அதுக்கு மக்களை அடி பண்ணிட்டு கத்தியை காட்டி பணத்தை பறிக்கிற மாதிரி ஜாதகத்தை காட்டி மக்கள்கிட்ட வந்து பணத்தை பறிக்கிறது. அந்த வேலையை வந்து இந்த பிராமணர்கள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு இந்து மதம் என்கிற அடிப்படையில் அதை அந்த மதத்தை அடிப்படையாக வச்சு மக்கள்கிட்ட உள்ள மதத்தை வந்து காட்டி பைசா பணத்தை பிடுங்குறது தான். கத்தியை காட்டி பணத்தை பிடுங்குற மாதிரி மதத்தை காட்டி பயமுறுத்தி சடங்குகளை கற்பித்து அந்த சடங்குகளை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி மக்கள்கிட்ட வந்து பணத்தை வந்து அவங்க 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 கையாலேயே அவங்ககிட்டேருந்து எடுத்து கொடுக்குற மாதிரி வாங்கிக்கிற மாதிரி தான். இது ஒரு வழிப்பறி. சொல்லப்போனால் மதம் என்பது ஒரு ஒரு கொள்ளை தான், திருட்டு கும்பலோட வேலை தான் அது. மதத்தை காட்டி எப்படி கத்தியை காட்டினா குத்திடுவேன், குத்துரு, கத்தியை காட்டி நீ பணத்தை கொடுக்கலன்னா நான் உன்னை குத்திடுவேங்கிற மாதிரி, நீ இந்த சடங்குகளை பண்ணலைன்னா உன்னை சாமி கண்ணை குத்திடும், உன்னை வந்து கொன்று உனக்கு சாமி குத்தமாயிடும், உன் வம்சம் வந்து வீணாக போயிடும், விளங்காமல் போயிடும், நீ செவ்வாய் தோஷம் உள்ள பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணால் புருஷனோ பொண்டாட்டியோ செத்து போயிடுவாங்க, அப்பா அம்மா சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க அப்படி இப்படின்னு ஏதோ பயமுறுத்தி கடைசியில் அவங்க அந்த மரணத்தை தான் பயமுறுத்துவாங்க. மரணத்தை காட்டி தான் பயமுறுத்துவாங்க. சாவு பயத்தை ஏற்படுத்தி அவங்கள பயமுறுத்துவாங்க கத்தியை காட்டி. அதன் மூலம் அவர்கள் வந்து அந்த மக்கள்கிட்ட ஒரு அறியாமையை ஏற்படுத்தி ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்கள் பிழைத்து வந்தார்கள். அப்போ இது வந்து ஒரு இது தனிநபர் நம்பிக்கை, மதம் என்பது தனிநபர் நம்பிக்கை, அதில் நம்ம தலையிடக்கூடாது, அது தனி மனித சுதந்திரம் அப்படின்னு விட்டால் அது அப்படின்னா நம்ம வந்து எண்ணற்றவர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மக்கிட்ட மனிதத்தன்மை இல்லாமல் போயிடும். நம்ம வெறும் சுயநலவாதியாக நம்ம மாறிடுவோம்.
அப்போ வந்து இங்கே யார் எவ்வளோ பாதிக்கப்பட்டாலும் அப்போ நம்ம அதை பற்றி நான் கடைசியில் அந்த அந்த பாதிப்பு நம்ம குடும்பத்திலே வரும். அங்கே எங்கேயோ தான் நடக்குது, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாம் இருப்போம். நம்ம வீட்டில் யாருக்கும் அந்த மாதிரி ஒரு பாதிப்பு வரலையே, செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லது சடங்கு சாதகம்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று நம்ம வீட்டில் அந்த மாதிரி வரலல்ல, அது வரைக்கும் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அது தனி மனித சுதந்திரம். மத நம்பிக்கை என்பது தனி மனித சுதந்திரம், மூட நம்பிக்கை என்பது தனி மனித சுதந்திரம், அவங்க விருப்பம் அப்படின்னு நம்ம பேசாமல் இருந்தால் கடைசியில் அது நம்ம வீட்டுக்கே வரும். நம்ம வீட்டிலே, நம்ம உங்கள் குடும்பத்திலே ஒருத்தருக்கு அந்த பாதிப்பு ஏற்படும். அப்போது உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் எப்போவுமே சும்மாவே இருந்து பழகிட்டீங்க, வேடிக்கை பார்த்தே பழகிட்டீங்க. அதனால் மத மூட நம்பிக்கைகள் என்பது தனி மனித சுதந்திரம் கிடையாது. இது மாதிரி மதத்தை காட்டி மதம் வந்து மக்களை பயமுறுத்தி தான் தன்னை நிறுத்தி கொள்கிறதே தவிர, இந்த மாதிரி கத்தியை காட்டி பயமுறுத்துகிற மாதிரி மதத்தை காட்டி, மதம் என்பது ஒரு கத்தி, ஒரு ஆயுதம். ஆயுதத்தை காட்டி மதத்தை பின்பற்றலைன்னா மதம் ஒன்றை குத்திரும், மத கடவுள் வந்து ஒன்றை வந்து கொன்றுவார், ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவோம். இப்படி பல்வேறு வகையில் மதம் என்பது பாதுகாக்கப்படுகிறது. வெறும் மதத்தில் உள்ள கடவுள் மட்டுமே மக்களை பாதுகாப்பதால் அந்த கடவுள் வந்து பாதுகாக்கப்படுது அப்படி கிடையாது. அந்த மதத்தை பின்பற்றுவர் என்ன பண்ணுவாங்க, நீ இந்த ஊர் கட்டுப்பாட்டுக்கு ஒழுங்காக வரலன்னா சாதியை பற்றி நீ சாதி நம்பிக்கையை நீ இழந்து விட்டாயானால் உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவோம். சாதியில் நீ எப்போவுமே வந்து ஒரு உடன்பாடு உடையவராக இருக்கணும். மதத்தை நீ புறக்கணித்தால் உன்னையே நாங்கள் புறக்கணிச்சிருவோம். இப்படி அச்சுறுத்தி தான் அந்த மதம் பாதுகாக்கப்படுகிறது. அப்புறம் மாதிரி நீ வந்து மதத்தை பின்பற்றலைன்னா உன்னை புறக்கணிச்சிருவோம். அல்லது மதத்தில் உள்ள சடங்குகளை நீ கடைப்பிடிக்கணும், இல்லைன்னா கடவுள் உன்னை வந்து ஏதாவது பண்ணிவிடுவார். அப்படி பயமுறுத்தி பயமுறுத்தி தான் அந்த மதம் என்பது தன்னை உயிர்ப்பித்து கொண்டு இருக்கிறது. அதனால் இதிலிருந்துலாம் எப்போ ஒரு கோழைகள் தான் அந்த மதத்தை பின்பற்றுவாங்க. பயந்தாங்கொல்லிகள், கோழைகள், அவங்க தான் அந்த மதத்தையும் ஜாதியும் பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்க. உண்மையிலே வீரம் என்னென்னா, நீ இந்த மதத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வா, ஒன்றும் ஆகிட, என்ன மிஞ்சி போனால் என்றைக்கா ஒரு நாள் நீ சாவதான் போகிற வாழ்க்கையில். அப்படி என்ன இந்த மதம் வந்து கடவுள் வந்து உன்னை வந்து கொன்றுமா? கொன்னா அப்படி சாவுக்கு பயந்தவங்க தான் அது பின்னாடி போவாங்க, அதை நம்பிட்டு இருப்பாங்க சாதி மதம். அதனால் இந்த சாதி மதத்தை நீ ஒரு சாதிக்குள்ளே இருந்துக்கிட்டு வீரம் பேசுகிற பேர், அதை விட மிகப்பெரிய வீரம் என்னென்னா இந்த சாதியவே தூக்கி போடுறது தான். நான் இந்த சாதியா நான் அந்த சாதின்னு சொல்லிட்டு வீரம் பேசுகிறல்ல, அதை விட மிகப்பெரிய வீரம் எதுனா அந்த சாதியவே தூக்கி போடுறது தான், சாதியவே மறக்கிறது தான், சாதியவே ஒழிச்சு கட்டுறது தான் உண்மையான வீரம். உனக்குள்ளே இருக்கிற சாதியை ஒழிச்சு கட்டு, ஊரில் உள்ள சாதியை நீ ஒழிச்சு கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உனக்குள்ளே இருக்கிற சாதியை ஒழிச்சு கட்டிடு முதல்ல.
அதுதான் முதல் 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 முயற்சி. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்குள்ள உள்ள சாதியை ஒழிச்சு கட்டிடணும், மத நம்பிக்கையை ஒழித்து கட்டிவிட வேண்டும். அதுதான் வந்து ஒருத்தர் வீரம் என்பதற்கான. அப்புறம் வந்து நீ எந்த சாதிக்கும் உடன்படக்கூடாது, சாதி கட்டுமானங்களுக்கு கட்டுப்பாடுகளுக்கு உடன்படக்கூடாது, மத கட்டுப்பாடுகளுக்கு உடன்படக்கூடாது, சாதி பின்னாடியோ மதம் பின்னாடியோ எக்காரணம் கொண்டும் போகக்கூடாது. இப்படித்தான் நீ வந்து உனக்குள்ளே இருக்கிற சாதியை ஒழிக்கணும். சாதாரண விஷயம் கிடையாது. உன்னை விட மாட்டாங்க, அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க, உன்னை துரத்திக்கிட்டே இருப்பாங்க இந்த சாதியவாதிகளும் மதவாதிகளும். நீ மதத்திலேருந்து சாதியிலேருந்தும் நான் விடுபட்டுட்டேன்னு சொன்னால் கூட உன்னை துரத்துவாங்க, விட மாட்டாங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் நீ வந்து உறுதியாக இருக்கும்போது நீ கண்டிப்பாக உண்மையிலே வீரராகத்தான் இருப்பாய். கோழைகள் தான் சாதியையும் மதத்தையும் பின்பற்றி கொண்டிருப்பார்கள்.